சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடிய நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணி குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம் நெகட்டிவ் எதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது அதுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவா பார்த்திடலாம் முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் இருக்குது மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறது அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது அப்படி இந்த ஜூலை மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோம் அப்படின்னா ராசிக்குள்ளேயே குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியனும் சுக்கரனும் இணைவு ராசிக்கு மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்துல கேது பகவான் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும் இணைவு சந்திர மங்கள யோகம் இந்த மாத துவக்கத்துல உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சைன போக வெறியஸ்தானத்துல ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இதுதான் இந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய நிலைகள் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கர பகவான் அந்த தேதியில உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படி பயிற்சி ஆயாச்சுன்னா இந்த மாதம் முழுக்க அதாவது முப்பத்தி ஒன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அடுத்ததா பன்னெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்க ராசிக்கு ஏழு பனிரெண்டுக்கு அதிபதி செவ்வாய் உங்க ராசிக்குள்ள வர்றார் ஏழாம் அதிபதி ராசிக்குள்ள சஞ்சாரிக்கக்கூடிய ஒரு சூழல் அங்க ஆல்ரெடி குரு இருக்கு இது வந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உங்க ராசிக்குள்ள ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை குருமங்கள யோகம் அப்படிங்கிறது உங்க ராசிக்குள்ள ஏற்படும் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல அதற்கப்புறம் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் உங்க ராசிக்கு நான்காம் அதிபதி ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் உங்க ராசிக்கிற இரண்டு ஐந்து கதிபதி எல்லா விதமான யோகங்களை தரக்கூடிய கிரகம் அந்த புதன் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் சிம்ம ராசிக்குள்ள புதன் வந்துடுறார் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த கிரக நிலைகள் இந்த கிரக மாற்றங்கள் தான் இந்த மாதத்துல இருக்குது இதனால என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம் எப்படி பார்க்க போறோம் அப்படின்னா சுய தொழிலுக்கு எப்படி இருக்க போகுது வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்க போது திருமண வாழ்க்கை பொருளாதாரம் படிப்பு பணம் குழந்தைகள் இப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் கவர் பண்ண போ முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது பத்தாம் இடம் அப்படிங்கிறது சனியனுடைய வீடு அதாவது ராசிக்கு பத்தாம் இடம் சனியனுடைய வீடு சனி பகவான் பத்தாம் இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கிறார் வக்ரமாக இருக்கிறார் அப்போ ஆல்ரெடி பத்துல ஒரு பாவகிரகம் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கோம் கூடவே அங்கே வக்ரம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது இன்னும் கூடுதல் நன்மைதான் என்ன ரிஷபத்துக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இன்னொருத்தர் சொல்லக்கூடிய அட்வைஸ பெரியவங்க வயது மூத்தவங்க அனுபவசாலிகள் சொல்லக்கூடிய அட்வைஸ கேட்டுக்கணும் அவங்களுடைய தகுதி தாராதாரம் இவங்கெல்லாம் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சா அப்படிங்கறது யோசிக்காம அவங்க சொல்லக்கூடிய கருத்து நல்ல கருத்தா அதுன்னு நம்மளுக்கு பயனுள்ள வகையில் அமையுமா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து அதுக்குண்டான வேலைகளை செய்யறது சிறப்பு ஒன் வேலையில என்ன விஷயங்கள் நடந்தாலும் ஃபைனலா நீங்க ஜெயிச்சிருவீங்க வெற்றி உண்டு உங்களுக்கு தொழில் சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அவ்வளவு அற்புதமான காலகட்டம் தான் போயிட்டு இருக்கு ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பத்துல தர்ம கர்மாதிபதி யோகம் கூட சோ அது நல்ல விஷயம் தான் இல்லைன்னு சொல்லு அதுவும் கூட்டுத் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்து நீங்க கூடிய ஒரு சூழல் கூட்டாளி கொஞ்சம் பிடிவாதமா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை கொடுக்குது அவ்வளவுதான் மத்தபடி பெரிய தொந்தரவுகள் எதுவுமே இந்த ஜூலை மாதத்துல இல்ல பாருங்க இந்த மாத கடைசியில பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல அந்த புதன் இரண்டு ஐந்துக்கு அதிபதி புதன் ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்வை செய்யறார் ஒன்பதாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் இடத்துக்கு தொடர்பு பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு தொழிலில் இதுவரைக்கும் என்னென்ன விஷயங்களை விட்டீங்களோ அதை எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துடும் அதை கண்டிப்பாக செய்வீங்க அதில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது கூடவே இந்த வேலையை இவர் செஞ்சா தான் சரியா இருக்கும் இப்படி தான் தொழில் அனுபவங்களை சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவங்க சக தொழிலாளி சக முதலாளிகள் அதாவது சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் ஒரே ஃபீல்டில் இருக்கிறோம் உங்களை பார்த்து சில விஷயங்களை கத்துக்கிற மாதிரியான சில சம்பவங்களை செய்ய போறீங்க அது மத்தவங்களுக்கு ஆச்சரியப்படும் வகையில் இருக்கும் அது அவங்களுக்கு படிப்பனையா இருக்கும் சோ அந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான ஒரு போக்கு இந்த மாதம் இறுதியில் உங்களிடம் காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி தசை புதன் தசையும் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அது கூடிய ஒரு சூழலும் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது தொழில கடைசி பத்து நாட்கள் சூப்பரா இருக்க போது பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லாம அனைத்தும் உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுடைய திட்டம் இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய விதம் அப்படின்னு மாறப்போகுது உங்களுக்குன்னு ஒரு தனி முத்திரைய தனி ஸ்டாம்பர் ரெடி பண்ணிடுவீங்க அப்படி ஒரு காலமா இருக்குதுங்க வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு பாருங்க ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல முதல் ஏழு நற்கள் இருக்கார் ஆறாம் இடத்திற்கு பாவ கிரகங்களுடைய பார்வை ஏதாவது இருக்கா அப்படின்னு காத்தா செவ்வாய் மட்டும் தான் ஏழு குடையவர் பன்னிரெண்டு ஓ வேலையில கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும் இருக்கத்தான் செய்யும் ஆனா அது மட்டும் வச்சுட்டு காசு பணம் ரோட்டேஷன் கிடைக்காது பொருளாதாரம் கிடைக்காது சம்பளம் பாக்கி ஆகும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது வேலையில் டென்ஷன் ஒர்க் ப்ரெஷர் டென்ஷன் எல்லாமே இருக்கும் காலைல சுடுதண்ணி ஊற்றுன மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும் அதுவும் முதல் ஏழு நாட்கள் சாரி முதல் பன்னிர பன்னிரெண்டு நாட்கள் ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் எல்லா ஒர்க்களோட உங்க மேல இருக்கும் எல்லா ஒர்க்லோட இருக்கும் நான் அதெல்லாம் சமாளிக்க முடியுமானா மூன்றாம் இடத்துல ஆறு கோடியாரு மூன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்துல ஆறு கூடியவர் அமர்வது அப்படிங்கிறது நல்ல விஷயம் ஒரு ஸ்தானாதிபதி இன்னொரு உபஜெயஸ்துல தான் அமரலாம் அப்ப அந்த சுக்கர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது தொழில வேலையில அதாவது அதாவது சம்பளமா போயிட்டு இருக்கீங்கன்னா நீங்க உங்களுக்கு உண்டான தொழில் சார்ந்த மிக முக்கியமான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை சொல்லிடுது சில நபர்களுக்கு வேலையிட இடமாற்றங்கள் நடப்பதற்கு நான் சூழல்கள் சொல்லுது அந்த இடமாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும் அடுத்த வளர்ச்சிக்கு அது நம்மளை எடுத்துட்டு போகக்கூடிய மாற்றங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது ஸோ இது எல்லாமே பெட்டர் சாய்ஸ் அப்படிங்கிறது வேலையில ஆனா டென்ஷன் பிரஷர் அலைச்சல் உண்டு அதில் மாற்றிருக்கிறது கிடைமில்லை உடல் நலம் எப்படி இருக்க போகுது ராசிக்கு நான்காம் அதிபதி சூரிய பகவான் முதல் பதினைந்து நாட்கள் பதினாறு நாட்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இங்க தொந்தரவுகள் ஏதும் இல்லை தொந்தரவுகள் ஏதும் இல்லை ஏதாவது பாவகிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ எதுவுமே இருக்கிறது இல்லை ஆனா பதினாறாம் தேதி இந்த சூரிய பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இது தாயாருக்கு மருத்துவ செலவுகளை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது உங்களுக்குமே அப்பப்ப கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் வந்து நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது பத்தொன்பதுக்கு மேல என்ன உடல்நல தொந்தரவுகள் இருந்தாலும் அது ரெடி பண்ணிடுவீங்க அது நீங்களா சரி பண்ணிடுவீங்க அது சரி ஆயிடும் உணவு முறையில் பழக்க வழக்கத்தில் நடை உடை பாவனைகளில் எக்ஸசைஸ் பண்றதுல வாக்கிங் போடுறதுல இதுல எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடும் சோ அதுல மாற்றம் இல்லை அதுல மாற்றம் இல்லை அப்ப பொருளையும் கொஞ்சம் டவுன் ஆகுற மாதிரி இருந்தாலும் சேஃபர் சைடு தான் நீங்க இருக்கிறீங்க பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது மீண்டும் பெருசா ஏதாவது வருமானம் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது ஃப்ரீயாக இருக்கலாம் தாயாருக்கு மட்டும் மருத்துவ செலவுகளை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லுது அவங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கணும் கொஞ்சம் ஸ்லிப்பரியா இருக்கக்கூடிய இடங்கள்ல தனியாக போறது பிடிக்கிறது அப்படிங்கிறது ஆகாது ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க உங்களுக்கு ஒரு டூ வீலரை விற்கணும் நிலத்தை வைக்கணும் வாகனத்தை வைக்கணும் அப்படின்னு ஏதாவது முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சி இந்த மாத பகுதிக்கு மேல் சாதகமாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அதுக்குன்னா நம்ம முயற்சிகள் எடுக்கலாம் தாராளமாக அதன் மூலமாக வீட்டின் மூலமாக வாகனத்தின் மூலமாக தன வரவு வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம் சொல்கிறது ஏன்னா நாலாம் இடத்துல புதன் வந்து அமரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல அப்போ இந்த மாத இறுதியில வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சம்பந்தமான விஷயங்கள்ல உறவுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு தன வரவை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு சுய ஜாதகத்தில் புதன் தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தால் கண்டிப்பாக அது நல்ல பொருளாதார மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறதுல இந்த மாற்றுக்கு ரத்துக்கு இடமில்லை திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது ஏழாம் அதிபதி முதல் பனி பன்னிரெண்டு நாட்களுக்கு அந்த ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்காம இருக்கு அதுக்கு முன்ன முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்கன்னா முதல் பன்னெண்டு நாட்களாக அமைஞ்சா வேலை அமைஞ்சிடும் ரீசெண்டான வேலையா அமைஞ்சிடும் கண்டிப்பாக ஸோ அதில் தொந்தரவுகள் இல்லை சில நேரங்களில் வாழ்க்கை துணைக்கு உடல் நல தொந்தரவுகளும் முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு தர இருக்கிறது அதன் பின்பு நல்லா இருக்குமானால் கண்டிப்பாக நல்லா இருக்கும் ஏன்னா உங்களுடைய ஏழாம் அதிபதி ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய சூழல் பல நேரங்களில் நம்ம தான் அவங்கள அடக்கி ஆழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ண மீறி அவங்க நம்மளை முழுமையாக அப்சர்வ் பண்ணுறாங்க அவங்களுடைய எண்ணங்கள் தான் நம்ம செயலா பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கறத உணரக்கூடிய ஒரு வேலையை இந்த செவ்வாய் பகவான் தர்றாரு கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யூன்யம் ஏற்படுதுங்கிறத சொல்லுது அது நல்ல அந்யோன்யம் ஏற்படுது நீ என்னதான் சண்டை கட்டினாலும் நம்மளை தேடி வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைய ஒரு பிடிமானத்தை கொடுக்குது இந்த மாதம் உங்களுக்கு என்ன நீங்க கொஞ்சம் கோபத்தை குறைச்சுக்கிறதுனா ராசிக்குள்ள குரு அதாவது செவ்வாய் வந்துறாரு கூட அங்க குருவும் இருக்கு இது வந்து குருமங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு இருந்தாலும் ஒரு குரு அஷ்டமாதிபதி இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் விரைஸ்தானத்திற்கு அதிபதி அப்ப இந்த யோகம் என்ன பண்ணுது அப்படின்னா நிறைய சுப செலவுகளை ஏற்படுத்திடுது அப்படிங்கிறத சொல்லுது வாழ்க்கை துணையின் மூலமாக நண்பர்கள் மூலமாக கூட்டாளிகள் நம்மளுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்துது படிக்கக்கூடிய நபர்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான்காம் இடம் அப்படிங்கிறது சூரியனுடைய வீடாக வந்து அவர் இரண்டாம் மாதத்துல முதல் பதினாறு நாட்களுக்கு நன்றாகவே இருக்குது படிப்பு அதன் பின்பும் பார்த்துட்டீங்கன்னா அந்த சூரியன் மூன்றாம் இடத்துக்கு தான் போறாரு மறைய காணும் மூணுல தான் இருக்கிறாரு அப்போ அங்கேயும் படிப்புக்கு எந்த கோளாறுகளும் எந்த தடைகளும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது ஃப்ரீயா இருக்கலாம் குழந்தைகளுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துக்கு குருவின் பார்வை இருக்குதான் இருக்கிறாங்க ஐந்துல அப்போ இந்த செவ்வாய் பயிற்சி ஆகிறார் செவ்வாய் பயிற்சியாகி ராசிக்குள்ள வரும்போது குரு கூட செவ்வாயின் சேருது விரையாதிபதி கூட அஷ்டமாதிபதி கூட விரையாதிபதி சேரக்கூடிய அமைப்பு கொஞ்சம் குழந்தைய கொஞ்சம் கவனமா பார்த்து குழந்தைக்காக மருத்துவ செலவு குழந்தை பிறப்பு வேணும் குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவ செலவு எடுக்கிறீங்கன்னா குட் அது கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பேரை கொடுக்கறதுக்கு உண்டான சூழலை ஏற்படுத்தும் முயற்சிக்கலாம் அல்லது குழந்தைகள் இருக்காங்கன்னா கொஞ்சம் அவங்க கூட நிறையா பேச வேண்டிய ஒரு காலகட்டம் அவங்க அவங்களுடைய எண்ணங்களை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுடைய செயல்பாடு மாறும் ரொம்ப ஃப்ரீயாக விட்டுற வேண்டாம் உங்களுக்குள்ளே ஃப்ரெண்ட்லியாக அவங்ககிட்ட மூவ் பண்ணுங்க இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு ரெக்வெஸ்ட்டாக சொல்கிறேன் இந்த மாதம் நிறைய பாசிட்டிவ் இருக்குது சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபம் கொஞ்சம் துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தினைக்கும் இந்த வழிபாடு செய்யுங்க அற்புதமான மாற்றங்கள் இந்த மாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களை நன்றி வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்